குடியாத்தம் அடுத்த பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ பெருமாள் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ செல்வ பெருமாள் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பாக்கம் கிராமத்தில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்வ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மூன்றாம் சனியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ செல்வ பெருமாள் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் யாகம் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள், மலர் வகைகள், கார வகைகள், இனிப்பு வகைகள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் நாதஸ்வரங்கள் கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ செல்வ பெருமாள் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி அதி விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் சேகர், அன்பு ஆகியோர் தலைமையில் பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.